Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று Sale க்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் மஹேந்திரா சர்ஃபான்ஸ் 575 DI. இதோட மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2009 மாடல். இந்த வண்டி வந்து 2009இல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா Single Owner தான். நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர். இந்த வண்டியோட பம்ப் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் பம்ப் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இது டிராக்டர் மட்டும் இல்லாமல் அதோட எக்யூப்மெண்ட்ஸு வந்து Sale கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸுன்னு பார்க்கலாம். புதிய 9 புஷ் டைப் ஸ்ப்ரிங் கலப்பை ஒன்று அவைலபிளாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குளோபல் கம்பெனி 2018 மாடல் 36 கத்தி ரொட்டாவேட்டர் அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 7 கொத்து கலப்பை புதிய கட்டு ஹெவி டெய்லரும் அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாமே ஒரே இடத்துல வந்து Sale கொடுக்குறாங்க. உங்களுக்கு வேணும்னா போய் வாங்கிக்கலாம். இதோட டிராக்டர் ப்ளஸ் எக்யூப்மெண்ட்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 5,95,000 ரூபாய். இது நீங்கள் டிராக்டர் மட்டும் வாங்குற மாதிரி இருந்தால் 3 லட்சம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tiruppur மாவட்டம் பல்லடம் தாலுக்கா கோட்டப்பாளையம். இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எருக்கலந்தோட்டம். இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னு நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். 98 42 87 29 17. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்லேயும் செகண்ட் ஹேண்ட் 4 வீலர் Sale க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.